வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கே பாலாஜி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியை அள்ளித்தரும் 27 நட்சத்திரங்களுக்கு தன குறியீடு எது, அதனுடைய குணங்கள்.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குறியீடு அதனுடைய குணங்கள். தோற்றம்னு பார்த்தீங்கன்னா தேர் வரும். இந்த தேரை வந்துட்டு குறியீடாக நம்ம பயன்படுத்திக்கிறோம். இந்த பொதுவாக இந்த தேர் படத்தை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கூகுளில் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை இமேஜாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் மொபைல்லையோ அல்லது நீங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டு உங்கள் வீட்டில் பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் நல்ல பலனை தரும். அதை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை தரும். அதிதெய்வம்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வராரு. கிருஷ்ணரை பொதுவாக நம்ம வந்துட்டு படமாக எல்லாருமே பயன்படுத்துவோம். அது மாதிரி கிருஷ்ணரை வந்துட்டு நல்லா வழிபட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதை முடிஞ்சால் ஃபோட்டோவை வந்துட்டு வீட்டில் ஃப்ரேம் பண்ணி அதை அப்பப்போ பார்த்துட்டே இருங்க. கிருஷ்ணர் படத்தை பார்த்துட்டே இருங்க. அவர் உங்களுக்கு சாமி வந்து உங்களுக்கு நன்மை செய்வார். அதே போல் வந்துட்டு கிருஷ்ணருக்கு வந்துட்டு முடிஞ்சால் நீங்கள் வார வாரம் சாமிக்கு போயிட்டு பூ படைச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லது. அது இன்னும் உங்களுக்கு, ஏன்னா ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறதுனால இன்னும் பெரிய உங்களுக்கு நன்மையை செஞ்சுட்டு போயிடும். அதனால் அதை நீங்கள் பார்த்து அதை கிருஷ்ணர் படத்தை அடிக்கடி வணங்கிக்கிட்டே வாங்க, அது நல்லது. முடிஞ்சால் பூ போடுங்க சாமிக்கு, அது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கண்டிப்பாக செய்யாமல் போகாது. சரிங்களா? அடுத்தது உணவு பழம்னு பார்த்தீங்கன்னா நாவல் பழம் வருது. மிருகம்னு பார்த்தீங்கன்னா ஆண் நாகம் வருது. விருட்சம்னு பார்த்தீங்கன்னா நாவல் மரம் தான் வருது. இந்த நவாப்பழ பழம் வந்துட்டு நம்ம வந்துட்டு சாமிக்கு படைப்போம் இந்த ஆடி மாதத்தில். அந்த நவாப்பழத்தை வந்துட்டு நீங்கள் முடிஞ்சால் யாருக்காச்சும் கொடுத்தீங்கன்னா, தானம் பண்ணிங்கன்னா நல்லது. ஏன்னா நம்ம சாப்பிட்றதோட மற்றவங்க சாப்பிட்றது அது நல்லது. அதனால தான் மற்றவங்க யாருக்காச்சும் தானமாக கொடுங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு வந்துட்டு அது தானமாக கொடுக்குறப்ப அது உங்களுக்கு பெரிய நன்மையை செஞ்சிடும். அதனால் நீங்கள் அப்படி செய்யுங்க. நாவல் மரம் எங்கேயாச்சும் நவாப்பழம் மரத்தை எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் தண்ணியாச்சும் ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் அந்த இடத்துல மரத்துக்கடியில் நின்றுட்டு ஒரு 10 நிமிஷம் அட்லீஸ்ட் அந்த காற்றை வாங்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா மிக நன்மை தரும். சரிங்களா? அதே போல் வந்துட்டு இப்போ பறவைன்னு பார்த்தீங்கன்னா ஆந்தை. பொதுவாக இந்த ஆந்தை படத்தையும் வந்துட்டு நம்ம பயன்படுத்துவோம். இந்த அமேசான்லலாம் விற்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு அது ஃபோட்டோ ஃப்ரேமாக கூட நீங்கள் வாங்கி அதை பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அது ஸ்டிக்கராகவும் விற்கிறாங்க. மலர்னு பார்த்தீங்கன்னா பாரிஜாதம் வருது. பாரிஜாதம் மலர் கிடைச்சா சாமிக்கு படைச்சிங்கன்னா நல்லது. அது முடிஞ்சால் கிடைக்குதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு பார்த்ததில்ல. முடிஞ்சால் கிடைச்சா பாருங்கள், இல்லைன்னா பரவாயில்ல. நீங்கள் மனசில் அந்த பாரிஜாதம் ஃபோட்டோ வந்துட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை பார்த்துக்கிட்டே வாங்க. அது உங்களுக்கு நன்மை செய்யும். பொதுவாக கூகுளில் போய் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னாவே டவுன்லோட் பண்ணிடலாம். பாரிஜாதம்னு டைப் பண்ணிங்கன்னா அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் கன்வெர்ட் பண்ணி இமேஜாக அதை பயன்படுத்திடுவாங்க மொபைலில். பூ கிடைக்கலனா சாமிக்கு போட முடியலன்னா, ஏன்னா பாரிஜாதம் பூவெலாம் கிடைக்கிறது கடினம்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ கிடச்சிச்சின்னா நீங்கள் சாமிக்கு படைச்சிருங்க. சரிங்களா?
பொதுவாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணம்னு பார்த்தீங்கன்னா அவங்க மைண்டு கொஞ்சம் வந்துட்டு பிறவியிலேருந்தே வந்து கொஞ்சம் ஷார்ப் மைண்டு பர்சன் அவங்க, சரிங்களா? அந்த மாதிரி குணங்கள் உடையவங்களாக தான் இருப்பாங்க கண்டிப்பாக. ஏன் எதனாலனா இது வந்து காலபுருஷத்தை தத்துவப்படி வந்துட்டு 27 நட்சத்திரங்களை 4வது நட்சத்திரமாக வருது, சரிங்களா? இதனோட அதிபதினு பார்த்தீங்கன்னா சந்திரன் வரும். இப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்க வந்து தன்னைத்தானே வந்து அலங்கப்படுத்திக்குவாங்க. அதே போல் முகப்பொலிவும் வந்து ரொம்ப லட்சணமாக இருக்கும். இப்போ நம்மளே பார்த்தோன்னா கூட ஒரு ஆணாக இருக்கட்டும் இல்லை ஒரு பெண்ணாக இருக்கட்டும், ஏன்னா இவங்க வந்து நல்லா அழகாக இருக்காங்களே நம்ம ஆச்சரியத்தோடு பார்ப்போம். அந்த அளவுக்கு அவங்களோட முகப்பொலிவு வந்துட்டு அவ்வளோ லட்சணமாக இருக்கும்னு அர்த்தம், சரிங்களா? அதே போல் வந்துட்டு இப்போ உடல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும் இவங்களுக்கு. சாதாரணமாக அந்த தோற்றம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒரு விஷயம் நல்ல அமைப்பாக இருக்கும் அவங்களுக்கு. இயல்பாக கடவுள் கொடுத்த வரம் அவங்களுக்கு. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உறவுல வந்துட்டு ரொம்ப யாரையும் வந்துட்டு விட்டு கொடுக்க மாட்டாங்க. தன்னோட வீட்டு ஒரு ரிலேஷனாக இருக்கட்டும், இல்லை அப்பா அம்மா ரிலேஷனாக இருக்கட்டும், இல்லை தாயோட அம்மாவோட ரிலேஷனாக கூட இருக்கட்டும், அவங்களையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி உடையவங்க தான் இவங்க. அதே போல் வந்து அப்பா அம்மாவுக்கு நிறைய மரியாதை வச்சுருப்பாங்க. அப்பா அம்மாவை விட்டு கொடுக்க மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே. இன்னும் அம்மா மேலே இன்னும் அதிக பிரியமாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணம் உடையவங்களாக தான் இருப்பாங்க இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதே போல் வந்து தன்னோட அன்பால் வந்துட்டு மற்றவங்கள வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு கவர்ந்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ஏன்னா இவங்கள்ட்ட வந்துட்டு ஏன்னா உண்மை இருக்கும், அந்த ஒரு பாசம்னு சொல்லுவாங்கள்ல. இப்போ இவங்கள்ட்ட பழகுனா நல்லா இருக்குன்னு நினைப்போம்ல, அது இயல்பாகவே இவங்களுக்கு கொடுத்த ஒரு வரம் தான், கடவுள் கொடுத்த ஒரு வரம் தான் அது. அந்த அளவுக்கு அவங்களோட பேச்சு வந்துட்டு நல்லாயிருக்கும். அதனால் வந்து அன்பு வந்துட்டு நம்ம நார்மலாக ஃப்ரெண்ட்ஸுங்களும் சரி இவங்க மேலே நல்லா பிடிப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. அதே போல் வந்து இவங்களுக்கு வந்து சாப்பாடு விஷயம் வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஏசி ரூமில் வந்துட்டு நம்ம உட்காரதா இருக்கட்டும், இந்த கூலிங் சம்மந்தப்பட்ட விஷயம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் வந்து இந்த வெளிநாடு வாழ்க்கை வாழ்கிறது அந்த மாதிரிலாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் வந்துட்டு எதிர்பாலினம் வந்துட்டு இப்போ நண்பர்களாக இருப்பாங்க. அதாவது என்ன, ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் ஆண் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்துட்டு கொஞ்சம் நண்பர்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இவங்க வந்து இயற்கையாகவே வந்துட்டு பொதுவாக இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கவங்க வந்துட்டு சினிமா துறையிலையும் இருப்பாங்க. ஏன்னா கலை, இந்த ஓவியம், இந்த மாதிரி துறையில் வந்துட்டு கட்டுரை, இப்போ கட்டுரை, கவிதை, ஒரு பாடல் ஆசிரியர் கூட இருக்கலாம். இப்போ அது வந்து சினிமா பாடலாக கூட இருக்கலாம், அது சினிமாவுக்கு வந்துட்டு டைரக்ஷன் பண்ணுறவங்களா கூட இருக்கலாம், கதை ரைட்டராக இருப்பாங்களே அந்த மாதிரி கூட இருக்கலாம் இவங்க. ஏன்னா அந்த மாதிரி இவங்களுக்கு வந்துட்டு நிறையா அமைப்பு நல்லபடியாக இருக்குது. ஏன்னா இவங்க வந்துட்டு சினிமா துறையில் கூட வந்துட்டு கண்டிப்பாக வேலை செய்கிறவங்களா கூட இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இருக்குது இவங்களுக்கு. அதே போல் இவங்க வந்துட்டு வெளிநாட்டில் வாழக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அந்த ரோகிணி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு வந்துட்டு இயல்பாகவே இப்போ ஒரு ஐடி ஃபீல்டில் வேலை பார்த்து யூஎஸ்ஏல போய் வேலை பார்க்குறாங்கன்னு நினச்சாங்கன்னா இவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வேலை ஈஸியாக கிடச்சிரும். வெளிநாட்டிலலாம் வந்துட்டு வேலை வந்துட்டு எளிமையாகவே இவங்களுக்கு கிடச்சிரும். அந்த மாதிரி உடையவங்களாக தான் இருப்பாங்க. அங்கே வேலை செஞ்சு அங்கேயே வந்து பெர்மனன்ட் சிட்டிசன்ஷிப்லாம் வாங்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இப்போ அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு செல்வம்லாம் வந்துட்டு நிறைய வசதி வாய்ப்பெல்லாம் நிறையா இருக்கும். பேர் புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் நிறையா இருக்கும் இவங்களுக்கு. அதே போல் வந்துட்டு பதவியும் கிடைக்கும். இந்த அரசியலில் போனாங்கன்னா கூட இவங்களுக்கு வந்துட்டு பதவி ஏதாச்சும் ஒரு எம்எல்ஏ போஸ்ட்டு இல்லை கவுன்சிலர் போஸ்ட்லையாச்சும் கண்டிப்பாக இருப்பாங்க. அது மாதிரி எல்லாரையும் வந்துட்டு மதிக்கத்தக்கவங்களாக இருப்பாங்க. இப்போ பெரியவங்களாக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் வந்துட்டு நல்ல மதிப்பு மரியாதைலாம் கொடுக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு ஒரு விஷயம்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அதை முடிக்காமல் அந்த பிடிவாதத்தனமாக இருப்பாங்களே, அந்த மாதிரி எண்ணம் உடையவங்களாக இருப்பாங்க. நல்லபடியாக அதை முடித்து அதில் சாதிச்சு காட்டக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க. எப்பொழுதுமே அந்த will power ஜாஸ்தி இருக்கும் இவங்கள்ட்ட. அதே போல் வந்து குலதெய்வம் அனுகிரகமும் நிறையா இருக்கும் இவங்களுக்கு. அதே போல் வந்துட்டு என்னென்னா அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்னென்னா தாய்க்கும் தாய் மாமனுக்கும் இந்த தோஷத்தை ஏற்படுத்திடும்னு சொல்லுவாங்க பொதுவாக அந்த ஜோதிட கருத்தில். அது ஒவ்வொருத்தவங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்குறப்ப அது தெரியும். ஏன்னா அது சந்திரனை வச்சு இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம அழகாக இருக்கிறது அழகாக இல்லைன்னா கூட வந்துட்டு அந்த சந்திரனோட நிலையை பொறுத்து மாறும், சரிங்களா? அது தேய்பிறை சந்திரனுக்கு வேறு மாதிரி வரும், வளர்பிறை சந்திரனுக்கு வேறு மாதிரி வரும், சரிங்களா? அதனால் வந்து பொதுவாக நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அது நல்லதாக தெரியும் உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு அது என்னென்னு அந்த புரிதல் தன்மை வந்துடும். எதனால் அப்படின்னு உங்களுக்கு அந்த ஒரு கேள்வி இருக்கும் உங்களுக்குள்ளார. பொதுவாக உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன சிறப்பாக இருக்கும். அப்புறம் இவங்களுக்கு கல்வின்னு பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. பொதுவாக அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ரொம்ப ஷார்ப்பு மைண்டு. அதனால தான் இப்போ ஒரு கிளாஸுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்கூலாக இருக்கட்டும் இல்லை ஒரு காலேஜாக இருக்கட்டும், அதில் அந்த வந்துட்டு மனன சக்தின்னு சொல்லுவாங்களே, அதான் மெமரி பவர் வந்து ஜாஸ்தி இருக்கும் இவங்களுக்கு. அதனாலேயே என்னென்னா இவங்க வந்துட்டு அதிகமாக எழுதுறதோட மனசுலேயே இவங்க வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு பதிய வச்சுக்குவாங்க. ஏன் இப்போ நீங்கள் வந்துட்டு அவங்கள்ட்ட வந்து தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட, தட்டி எழுப்புனா கூட கரெக்டாக அந்த ஆன்சரை சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு மெமரி பவர் இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் வந்துட்டு ஏன்னா இவங்களுக்கு அந்த ஷார்ப் மைண்டட் பர்சன் தான் இவங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம். இவங்க பொதுவாக வந்து இந்த படிப்புன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் சார்ந்த விஷயத்த படிக்கிறதுக்குரியவங்களாக இருப்பாங்க. அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு காவல்துறையில் இருப்பாங்க. இல்லைனா வந்துட்டு கலைத்துறை சார்ந்த, அதான் சினிமா துறையில் வந்துட்டு அவங்க வந்துட்டு கண்டிப்பாக ஒரு டைரக்ஷன்லையோ அந்த மாதிரி ஒரு படிப்பு துறையிலையோ இல்லை ஒரு பாடல் ஆசிரியராகவோ, இப்போ சினிமாக்கெல்லாம் பாட்டு எழுதுவாங்களோ அந்த ஆசிரியராக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அந்த மாதிரி இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு நிறையா அந்த இன்ஜினியர்லாம் படிப்பாங்களே, அந்த மாதிரி படிப்பு விஷயத்தில் கூட இவங்க வந்துட்டு ஒரு மேனேஜ்மெண்ட்டில் நல்ல ஒரு படித்து நல்லபடியாக வரக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அதே போல் வந்து டீச்சரும் இவங்களுக்கு டீச்சரும் நல்லபடியாக வரும். டீச்சர் படிப்பும் படிச்சிருப்பாங்க. இப்போ அதே போல் வந்துட்டு டீச்சர் ட்ரைனிங் எடுத்து ஒரு சில பேர் வந்துட்டு உங்களுக்கு லெக்சராக நல்லா காலேஜ் லெக்சராக கூட இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இந்த பியூட்டிஷியன்லாம் படிப்பாங்கள்ல, அந்த மாதிரி விஷயத்தையும் வந்து படிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதுலேயும் சிறந்து விளங்குவாங்க. ஏன்னா இப்போ ஒரு பியூட்டிஷியன் வந்து பார்லர்லாம் அவங்களுக்கு தெரியும். இப்போ சலூன்லாம் வந்து லேடிஸ் சலூன்லாம் வந்துட்டு பெரிய பெரிய சலூன்லாம் வச்சுருப்பாங்க. பிரான்ச் பிரான்ச்சாக போகிறது கூட அந்த வாய்ப்பு இருக்கும். அந்த அளவுக்கு நல்லபடியாக படித்து வைக்கக்கூடிய திறமை உடையவங்களாக தான் இருப்பாங்க கண்டிப்பாக. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட தொழில்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த மேனேஜ்மெண்ட்டில் வந்துட்டு ரொம்ப தலைமை பண்பு உடையவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த நிர்வாக திறமைன்னு சொல்லுவாங்கள்ல, அது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் வந்து கீழே வேலை பார்க்குறவங்களே வந்துட்டு அந்த பார்ஷாலிட்டி பார்க்காம அவங்கள நல்லபடியாக பார்த்துக்குவாங்க. அது ஒரு டீம் ஒர்க் இருக்கும் இவங்கள்ட்ட. அதனாலேயே இவங்களுக்கு என்ன ப்ரொமோஷன் இதெல்லாம் எளிமையாக கிடச்சிரும். ஒரு தொழிலாக இருந்தாலும் சிறந்து தான் நல்லபடியாக ஒரு கீழே வேலை செய்கிறவங்கள வந்து நல்லா பார்த்துக்குவாங்க. தட்டி கொடுத்து அவங்கள வேலையும் வாங்குவாங்க. அதே போல் வந்துட்டு நல்லபடியாக பார்த்துக்குவாங்க. அவங்களோட வேலை செய்கிற ஸ்டாஃபை வந்து நல்லபடியாக பார்த்துக்குவாங்க. அந்த மாதிரி திறன் வாய்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இப்போ இவங்க எப்படின்னா வந்துட்டு உணவுத்துறையில் வந்துட்டு ஒரு ஹோட்டலு, லாட்ஜு, பால் விற்பனையாளராக அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இந்த பால் பாக்கெட்டு அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்ல, இப்போ பால் பூத்துலாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுருப்பாங்க. முக்கியமாக ஹோட்டல் நல்லா வச்சுருப்பாங்க. அதே போல் வந்து சினிமா துறையில் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வந்துட்டு இப்போ பியூட்டிஷியனாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. இவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எளிமையாகவே நல்லா வரும். நிர்வாகத்திறன் வந்துட்டு அதிக வந்துட்டு மேனேஜ்மெண்ட்டில் வந்துட்டு நிறைய எப்படி லாபத்தை எடுக்கலாம் அப்படின்னு அந்த ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். பொதுவாக இவங்க வந்துட்டு இந்த சமையல் விஷயத்துலேயும் வந்துட்டு நல்லா ஒரு சமைக்கிறவங்களாக தான் இருப்பாங்க. நல்லா சாப்பாடு வந்துட்டு இவங்கள்ட்ட சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த அளவுக்கு சமைக்கக்கூடிய திறமை வந்துட்டு இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் தன குறியீடு மற்றும் பரிகார ஸ்தலத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ சித்திரை நட்சத்திரம் தான் வந்து இவங்களோட தன குறியீடாக வருது, சரிங்களா? சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்துட்டு இந்த வெண்முத்து இருக்கும் தெரியுங்களா? இப்போ நம்ம பொதுவாக வந்துட்டு முத்து வந்து கையில் அணிஞ்சுக்குவோம், இல்லை அதை மாலையாக கோர்த்து வந்துட்டு நம்ம பாசியை அணிஞ்சுக்குவோம், சரிங்களா? இப்போ ஆண்களாக இருந்தால் மோதிரம் அணிஞ்சுக்கிறது நல்லது. பெண்களாக இருந்தால் வந்துட்டு அதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பாசியாக வந்துட்டு இப்போ வெள்ளி கடையிலலாம் விற்பாங்க, உங்களுக்கு ஜுவல்லரி கடையிலலாம் விற்பாங்க. நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து மதுரை மீனாட்சி அம்மனை போய் மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்துட்டு நம்ம வழிபட்டோன்னா மிக சிறப்பாக இருக்கும். ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் மீனாட்சி அம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து சித்திரை நட்சத்திரம் தான் வந்துட்டு இதுக்கு தனமாகவும் வரும். அதோட குறியீடு தான் வந்து வெண்முத்து வருது. நீங்கள் அதை மோதிரமாகவோ இல்லை பெண்களாக இருந்தீங்கன்னா அதை பாசியாக பயன்படுத்தி ஒரு கழுத்தில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். இல்லை நீங்கள் அது ஒரு பிரேஸ்லெட்டாக கூட பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். பொதுவாக அந்த தனக்குறியீடு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு இந்த ஃபினான்ஷியல் விஷயத்துக்கு சார்ந்த விஷயத்துக்கு, இந்த பேங்க் அக்கௌண்ட் ஓப்பனாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஒரு எல்ஐசி பாலிசியாக இருக்கட்டும், இல்லை ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டு, ஃபிக்ஸட் டெபாசிட்டு, இந்த மாதிரி விஷயத்துக்கு, ஒரு நிலம் வாங்குறதுக்கு கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லை நகை, இந்த மாதிரி வந்துட்டு, ஏன்னா அதுவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தானே, கோல்டெல்லாம் நீங்கள் வாங்குறதெல்லாம், அந்த மாதிரிலாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை பிள்ளைங்களோட ஸ்கூலு, உங்கள் பிறந்த குழந்தைக்கு வந்து இந்த நட்சத்திரமாக இருக்கலாம். அந்த நட்சத்திரத்தில் ஏன்னா அவங்களுக்கு போய் அந்த நட்சத்திரத்தில் நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறப்பையும் வந்துட்டு தடை இருக்காது. நல்லபடியாக அந்த ஃபீஸை வந்துட்டு கட்டிக்கிட்டே வந்துடுவீங்க. இந்த டேர்ம் ஃபீஸாக தானே நம்ம கட்டுவோம். அதனால் குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த நட்சத்திரம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்கன்னா, அதாவது இப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்து அந்த தனக்குறியீடு வந்துட்டு அந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த இதை வேலை செய்யும். அந்த ஃபீஸ் விஷயம், குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா கூட பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்துட்டு நான் ஒவ்வொரு ஒரு நட்சத்திரத்துக்கும் பதிவு போட்டுகிட்டே வரேன். ஏன்னா நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். ஏன்னா அது வந்துட்டு உங்களோட குழந்தைங்களுக்கோ இல்லை வந்துட்டு உற்றார் உறவினராக கூட இருப்பாங்க, அவங்களுக்கு இது பயன்படும் கண்டிப்பாக. அதனால் வந்து ஒவ்வொரு ஒரு நட்சத்திரத்தை நான் உங்களுக்கு பதிவு போடுறது வந்துட்டு நல்லபடியாக புரியும்னு நான் நினைக்கிறேன். அதனால் மீண்டும் வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கே பாலாஜி.